ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினமும் ஆர்வம் குறையாமல் மிஷினில் ஊக்கத்தோடு தைக்கிறதுக்கு இந்த நாலு டிப்ஸ் தெரிஞ்சால் போதுங்க. மெயினாக இந்த நாலு டிப்ஸ் என்னென்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கேளுங்க. இந்த வீடியோவை கேட்டு நீங்கள் முடிக்கும் பொழுது நீங்களும் ஆர்வம் குறையாமல் தினமும் ஊக்கத்தோடு தைக்க தொடங்குவீங்க. மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தினமும் தைக்க முடியாமல் நம்ம ஏன் ஒரு விஷயத்தை தள்ளி போடுறோம், நம்ம தைக்கிறதுக்கு தடையாக இருக்கிறது என்ன விஷயம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சோம்பேறித்தனம். ரெண்டாவது விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஒரு விதமான மலப்புத்தன்மை. மூணாவது பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு. நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான பதட்டம், பயம். இந்த நாலு விஷயத்தையும் நம்ம அடியோட பிடுங்கி எரிஞ்சிட்டோம் அப்படின்னாவே தையல் தொழிலில் நீங்கள் ஃபேமஸ் டைலர் ஆவதை யாராலையும் தடுக்க முடியாது. மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்ன இந்த நாலு விஷயம் டைலரிங் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வரும். அப்போ எந்த டைமில் அதே போல் நமக்கு அந்த எண்ணங்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு தான் இப்போ சொல்கிறேன். இப்போ நம்ம ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடக்கணும், இன்றைக்கி நம்ம நடந்தே ஆகணும், ஒரு வேலையாக போயே ஆகணும், நடக்கிற ஒரு சூழ்நிலை வரும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டாக வந்து நல்ல எனர்ஜியாக போயிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான சோர்வு, டயர்டுங்கிறது நம்ம உடம்புக்குள்ளே நம்மள அறியாமையே வந்துடும். வரும் பொழுது அப்போ நம்மளுடைய எண்ணங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்ட் எடுக்க தோணும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமே, ரொம்ப டயர்டாக இருக்கே, ரொம்ப சோர்வாக இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு விதமான மலப்புத்தன்மை அந்த இடத்துல நமக்கு வரும். அப்போ ரெஸ்ட் எடுக்கலான்னு தோணும். அதே போல் தாங்க இப்போ நம்ம தையல் மிஷின்லேயே நம்ம எல்லாருமே வந்து காலையில் வந்து ஒரு ஊக்கத்தோட புத்துணர்ச்சியோட தான் உட்காந்து தைக்க தொடங்குவோம். ஒரு ரெண்டு ப்ளவுஸ் வரைக்கும் எதுவுமே நமக்கு அந்த மலப்புத்தன்மை, சோம்பேறித்தனம் எதுவுமே வராது. அடுத்து ஒரு மூணாவதாக ஒரு ப்ளவுஸ் தைப்பீங்க வருங்க. அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா, அப்போ தான் நம்மளை அறியாமையே நமக்குள்ள ஒரு சோம்பேறித்தனம், ஒரு மலப்புத்தன்மை, சோர்வுங்கிறது வரும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, சரி நம்ம நாளைக்கு தைச்சிக்கலாம் அல்லது அடுத்த நாள் தைச்சிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுற ஒரு எண்ணம் அப்படிங்கிறது நமக்குள்ளே வரும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தோழிகள்லாம் நம்ம தொடர்ந்து ஸ்டிச் பண்ணும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு ப்ளவுஸ் தைச்சிட்டு ஒரு நாலாவது ப்ளவுஸ்லாம் தைக்கும் பொழுது பேக் பெயின் வரும். அப்போ உங்களுக்கு இடுப்பு வலி வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம், பயங்கிறது வந்துடும். ஆகா, நமக்கு வந்து பேக் பெயின் அதிகமாகுதே, நமக்கு வந்து கை கால் வலி அதிகமாகுதே அப்படின்னு நம்ம தைக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்குள்ளே வந்துடும். அப்போ நமக்கு வலி அதிகமாகுதே, அப்போ நம்ம உடலை வந்து இது பாதிச்சிருமோ, நம்ம ஹெல்த் வந்து சரியில்லாமல் போயிடுமோ, அப்போ நம்ம ரொம்ப நேரம் நம்ம மிஷினில் இனிமேல் உட்காந்து தைக்கக்கூடாது, நம்ம எழுந்திரிச்சிடலாம், நமக்கு வலி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பதட்டம், பயம், ஒரு படபடப்புங்கிறது வந்துடும். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிஷினை விட்டு எழுந்திரிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு தைக்கணுங்கிற ஒரு ஒரு எண்ணம் வராது அந்த வலி வரும் பொழுது. அப்போ இப்படிலாம் இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும்? அப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதிக நேரம் ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நம்ம ஒரு பயணமாக இருந்தாலும் சரி, அப்போ ரொம்ப நேரம் நம்ம தொடர்ச்சியாக செய்யும் பொழுது நமது மனசும் உடம்பும் ஒத்துழைப்பு தரல. அந்த இடத்துல நமக்கு உழைக்கணுங்கிற ஒரு எண்ணங்கிறது நம்ம மனசுக்குள்ளே வரல. அப்போ அந்த எண்ணம் வரும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, மிஷினை விட்டு நீங்கள் எழுந்திருச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நான் சொல்கிறத யோசித்து பாருங்கள். இந்த விஷயத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்க அப்படின்னா திருப்பி நீங்கள் மறுபடியும் மிஷினில் உட்கார ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ என்ன விஷயம் நினச்சி பார்க்கணும் அப்படின்னா, தனக்குத்தானே நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஊக்கப்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போ ஊக்கப்படுத்தி கொள்ளணும்னா நம்ம இன்றைய நாள் எப்படி நம்ம செயல்பட செயல்படணும். இன்றைக்கி வந்து நான் வந்து உற்சாகமாக செயல்பட போகிறேன், எந்த சோம்பேறித்தனத்தை கண்டு நான் பயப்பட மாட்டேன், கஸ்டமருக்கு கஸ்டமர் கேட்ட டைமில் நான் இன்றைக்கி தச்சு கொடுத்தே ஆகணும், இன்றைக்கி நான் ஒரு ஏழு ப்ளவுஸ் முடிச்சே ஆகணும், இந்த சோம்பேறித்தனம் மலப்புத்தன்மைக்கெல்லாம் நான் பயப்படவே மாட்டேன், என்ன வழிகள் வந்தாலும் சரி அந்த வழிகளோடையே நான் தப்பேன், இதுக்கெல்லாம் வந்து நான் துணிச்சலாக இன்றைக்கி முடிவு பண்ணிட்டேன், நான் வந்து கஸ்டமருக்கு தச்சு கொடுத்தே ஆகணும், இன்றைக்கி பாருங்கள் நான் ஒரு எட்டு ப்ளவுஸ் நான் தைக்காமல் நான் விடவே மாட்டேன், இது ஒரு நான் சவாலாக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அஞ்சு நிமிஷம் உங்கள் எண்ணங்களை வந்து என்ன செய்கிறீங்க அப்படின்னா, உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் மைண்டுக்குள்ளே என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு நெகட்டிவாக இருக்கிற எண்ணத்தை எல்லாமே நீங்கள் ஓரங்கட்டி பாசிட்டிவாக நல்லா நினச்சி பாருங்கள். உங்களுடைய நீங்கள் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு சிந்தனையும் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களை உற்சாகமாக தைக்க வைக்கும். நீங்கள் ஒவ்வொரு நினைவுகளும் நீங்கள் நினைக்கக்கூடிய சிந்தனைகள் உங்களுடைய சோம்பேறித்தனத்தை உங்ககிட்ட இருந்து ஓரங்கட்டி வச்சிரும். அந்த சோம்பேறித்தனம் உங்களை விட்டு ஓடி போயிடும். ரெண்டாவது, ஒரு விதமான உடல் சோர்வு இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த உடல் சோர்வும் போயிடும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா அந்த தள்ளி போடுற பழக்கம் அந்த எண்ணம் எதுவுமே வராது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே இருக்கிற பதட்டம் பயம் இதுவும் போயிடும். அப்போ நீங்கள் அஞ்சு நிமிஷம் வந்து உங்கள் எண்ணங்களை மாற்றி இதே போல் யோசிச்சு பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லதாகவே நடக்கும். டக்குன்னு அப்புறம் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா வந்து ஒரு லெமன் ஜூஸ் ஏதாவது வந்து வீட்டில் வந்து ஒரு ஏதாவது ஜூஸ் லெமன் ஜூஸ் ஏதாவது போட்டு குடிச்சிட்டு மிஷினில் திருப்பி நீங்கள் மறுபடியும் உட்கார தொடங்கிருங்க. அப்படி நீங்கள் தொடர்ச்சியாக உட்காரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜிங்கிறது உங்களை அறியாமே ஒரு உற்சாகம் ஊக்கங்கிறது தன்னறியாமல் வந்துடும். இப்படி தான் நீங்கள் செயல்படணும். அப்படி நம்ம செயல்பட்டால் மட்டும்தான் வந்து டைலரிங் மிஷினில் தொடர்ச்சியாக நம்மளால் தைக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு சிலர்லாம் நினைக்கலாம், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் ஒரு நாளைக்கு பத்து ப்ளவுஸ் பாஞ்சு ப்ளவுஸ்லாம் தைக்கிறாங்களே, ஒரு சிலர்லாம் அதிக நேரம் தைக்கிறாங்களே, ஆனால் எங்களால் வந்து அந்த அளவுக்கு தைக்க முடியலையே அப்படின்லாம் நினைப்பீங்க. இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்குறேன் பாருங்க. இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து கடையில் ஒரு ரெண்டு பேர் வந்து பீஸ் ரேட்டுக்கு தைக்கிறாங்கன்னு வச்சுக்கிங்க. ரெண்டு பேர் பீஸ் ரேட்டுக்கு தைக்கும் பொழுது ஒருத்தருடைய எண்ணம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், ஒரு எடுத்துக்காட்டாக உங்களுக்கு. ஒருத்தருடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா, இன்றைக்கி நம்ம ஒரு குறிக்கோளோட வந்திருக்கோம், இன்றைக்கி நம்ம ஆயிரம் ரூபாய்க்காவது தச்சே ஆகணும், ஏன்னா எனக்கு பண தேவைங்கிறது அதிகமாக இருக்குது, எனக்கு குடும்ப செலவுக்காக இன்றைக்கி நான் ஒரு ஆயிரம் ரூபாய் தச்சே ஆகணும், எனக்கு வந்து சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து என்னுடைய குறிக்கோள் இதான், எனக்கு அர்ஜென்ட்டாக இந்த பணம் வந்து எனக்கு தேவைப்படுது அப்படின்னு நினச்சி மிஷினில் உட்காடுறாங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் இன்றைக்கி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தச்சே ஆகணும் அப்படின்னு. இன்னொருத்தங்களும் அதே போல் மிஷினில் உட்காடுறாங்கன்னு வச்சுக்கிங்க.
அப்போ அவங்க என்ன ஒரு குறிக்கோள் நினச்சாங்களோ அந்த குறிக்கோளை மனசில் வச்சுட்டு இன்றைக்கி நான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தைக்கணும் அப்படின்னா அந்த ஒரு எண்ணத்தை அவங்க அந்த இலக்கை அதுலேயே வந்து கவனத்தை செலுத்தும் போது என்ன ஆகுது, அவங்களுடைய எண்ணம் ஃபுல்லும் என்ன ஆகுது அப்படின்னா தைக்கிறதுல மட்டும்தான் ஃபுல் ஆர்வங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்களுக்கு அந்த எண்ணம் வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு அந்த பதட்டம் தெரியாது, பயம் தெரியாது, உடலில் பெயினே இருந்தாலும் அந்த வலிகள் எதுவுமே தெரியவே தெரியாது. இப்போ இன்னொருத்தங்க தைக்கிறாங்கன்னு வச்சுக்கிங்களேன், இப்போ இன்னொருத்தங்க ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் தைச்ச உடனே ஒரு விதமான சோர்வு வந்துடுது, இடையில ஒரு ஃபோன் கால் வருது, பேசிகிட்டே தைக்கிறாங்க. அவங்களுடைய கவனச்சிதறல் என்ன ஆகுது அப்படின்னா அந்த ஃபோன் கால்லாம் வரும் பொழுது பேசிகிட்டே தைக்கும் பொழுது அந்த கவனச்சிதறல் அதிகமாகும் பொழுது அவங்களுக்கு ஒரு விதமான டயர்டு வருது, சோர்வு வருது. அப்போ ரெண்டு பேரும் அதில் யார் அதிகம் தைச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிக்கோளோட வந்து மிஷினில் உட்காந்து இன்றைக்கி என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு தைச்சே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தைக்கிறவங்க அதிக ப்ளவுஸ் தைச்சிருப்பாங்க. ஒரு நாளைக்கு ப பத்து இருபதுன்னு கூட அசால்ட்டாக தைச்சிருப்பாங்க. அப்போ நம்ம என்ன நினைக்க தோணும், இன்னொருத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களால மட்டும் எப்படி இவ்வளோ ப்ளவுஸ் தைக்க முடிஞ்சது, நம்மளால் தைக்க முடியாததுக்கு காரணம் என்ன அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் நம்ம ஊக்கத்தோடு செயல்படுறதுக்கு காரணம் மெயினாக எண்ணம். அந்த எண்ணம் சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் மிஷினில் வந்து ஆர்வத்தோடையும் ஊக்கத்தோடையும் தைக்க முடியும். அடுத்தவங்க வந்து நம்மளை ஊக்கப்படுத்தவே மாட்டாங்க. தனக்குத்தானே நமக்கு நாமளே தான் ஊக்கப்படுத்திக்கணும். நமக்கு நம்மளே ஊக்கப்படுத்திக்கிட்டு தைக்கும் பொழுது தான் நம்ம அதிக ப்ளவுஸ் தைக்க முடியும். தினமும் ஆர்வத்தை நம்ம தூண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஆர்வம் குறைஞ்சா கண்டிப்பாக வந்து தொழிலில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது. நம்ம ஆர்வத்தோடு தைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நம்ம படுற கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு நினச்சி நீங்கள் ஸ்டிச் பண்ண தொடங்குங்க. உங்களுக்குள்ளேயே ஊக்கப்படுத்திக்கிங்க. இந்த வலிகளுக்கும் கஷ்டங்களுக்கும் நமக்கு கண்டிப்பாக ஒரு எதிர்காலங்கிறது இருக்குது. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நம்ம அதிகமாக முயற்சி பண்ணி ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கணும்னு வச்சுக்கிங்களேன். இப்போ நம்ம வீட்டில் உள்ளவங்களே ஒரு ஃபேமிலியில் உள்ளவங்களே கூட சொல்லுவாங்க, கண்டிப்பாக இவ்வளோ நாள் தைச்சிக்கிட்டே இருக்கியே என்ன சாதிச்சு அப்படின்லாம் கூட கேட்பாங்க. ஒரு சிலர் கே வீட்டிலலாம் நிறைய வீட்டில் கூட கேட்பாங்க. ரொம்ப நேரம் நம்ம தைச்சிக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை கூட செய்ய டைம் இல்லாமலாம் தைச்சிக்கிட்டே இருப்போம். மிஷின்லேயே உட்காந்து என்ன சாதிச்ச என்ன சம்பாரிச்ச அப்படிலாம் கேட்பாங்க. ஆனால் நமக்கு நமக்கு நம்மளே தான் ஊக்கப்படுத்திக்கணும். அடுத்தவங்க நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்க கூட நம்மளை ஊக்கப்படுத்த மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம தைய தொழிலில் முயற்சி செஞ்சால் முடியாதது எது எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக முயற்சி தான். முயற்சி ஒவ்வொருத்தருமே பண்ணுங்க. கண்டிப்பாக தையல் தொழிலில் நூறு சதவீதம் வந்து நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் என்னால் தைக்க முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து நீங்கள் முற்றிலும் அகற்ற வேண்டும். அதுதான் மெயினாக வந்து சொல்லுவேன். கண்டிப்பாக நிறைய பேரால் தைக்க முடியல அப்படிங்கிறத இன்னுமே ஸ்டாப் பண்ணுங்கள். என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி ஊக்கத்தோடு வந்து ஸ்டார்ட் பண்ண தொடங்குங்க. கண்டிப்பாக வந்து உங்களால் அதிக ப்ளவுஸ் வந்து தைக்க முடியும். ஒரு சிஸ்டர் கூட கேட்டுகிட்டே இருந்தாங்க, நான் வந்து புதுசாக வந்து பழகிறேங்க, வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு விதமான பதட்டம் பயமாகவே இருக்குது, இதில் வந்து நான் தினமும் வந்து ஒரு உற்சாகமாக வந்து தையல் மிஷினில் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் அடிக்கடி கேட்டுகிட்டே இருந்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே போல் அதுக்கு உங்களுக்காகவே தான் இந்த வீடியோ போட்டேன். மெயினாக வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தைரியம் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னாவே எதாக இருந்தாலும் பேசிக்குவோம், பேசி பேசிக்கலாம், எதாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம், எத்தனை துணியாக இருந்தாலும் தச்சிக்கலாம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்களுக்குள்ளே ஒரு தைரியங்கிறது வரணுங்க. கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் தைரியம் வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கிங்களேன், கண்டிப்பாக எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அசால்ட்டாக தைப்பீங்க. எ- எத்தனை ப்ளவுஸ் தைக்கணும் சொல்லுங்கள், நான் தைச்சி தரேன் அப்படின்னு சொல்லி கஸ்டமர்கிட்ட தயங்காமல் வாய் விட்டே கேட்பீங்க. நிறைய சிஸ்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வ தெரிஞ்சவங்ககிட்டலாம் வாங்கி வாங்கி தைப்பாங்க. அப்போ அவங்களுக்குள்ளே இருக்கிற ஊக்கம்தான். அப்போ ஒருத்தர் வந்து ஒரு பத்து ப்ளவுஸ் இருபது ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு ஒரு பத்து பாஞ்சு ப்ளவுஸ்லாம் தைக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். அப்போ அவங்களுக்கு மன உறுதிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கும். கண்டிப்பாக அவங்களுக்குள்ள ஒரு தைரியமும் மன உறுதியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தாங்க தைக்க முடியும். இல்லை அவங்க மனசளவில் பாதிச்சிருக்காங்க, கவனிச்சிதறல் அவங்கக்கிட்ட இருந்ததுனால ஒரு நாளைக்கு பத்து பாஞ்செல்லாம் தைக்க வாய்ப்பே இல்லை. அப்போ ஒவ்வொருத்தருக்குமே தைக்கிறாங்க அப்படின்னா, தையல் தொழிலில் சாதிக்கிறாங்க அப்படின்னா மன உறுதி கண்டிப்பாக வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே போல் தான் நீங்களும் இருக்கணும். யாராவது இப்போ ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு தான் தைக்கிறேன் அப்படின்னா அந்த ஒன்று ரெண்டுக்கே இனிமேல் வேலை இருக்கக்கூடாது. நான் ஏன் ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் தைக்கணும், நான் அஞ்சாறு ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு தைப்பேன், ஒரு நாளைக்கு நான் ஆயிரம் ரூபா சம்பாதிப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ளே வரணும். தினமும் நான் ஊக்கத்தோடு தைக்குவேன், என்னை ஊக்கப்படுத்த யாரும் தேவையில்லை, நானே ஊக்கப்படுத்திக்குவேன். என்னோட தையல் மிஷின்ட்ட நான் ஒரு சவால் விட்டு சொல்கிறேன், உங்கள் தையல் மிஷின்ட்ட நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க, எனக்கு நல்ல கைகால் சுறுசுறுப்பை கொடு, நல்ல ஒரு ஊக்கத்தை கொடு அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிவிட்டு மிஷினில் உட்காந்து தைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன் தைக்க முடியாது? உங்களால் தைக்க முடியல, வேறு யாரால் தைக்க முடியும் சொல்லுங்கள்? எதுக்குமே சோர்ந்து போகாதீங்க. எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளோ வலிகள் வந்தாலும், தைக்கும்போது எவ்வளோ உடல் பெயின் இருந்தாலும் எதுக்காகவும் சோர்ந்து போகாதீங்க, டயர்ட் ஆகாதீங்க. டயர்டாக வந்தால் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து உங்கள் எண்ணத்தை நல்லா உறுதியாக ஸ்ட்ராங்காக மனசை மாற்றுங்க. என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி மிஷினில் உட்காந்து தைச்சி பாருங்கள், எல்லாமே சாத்தியம் சாத்தியம்தான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு ஒரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு ப்ளவுஸ் கட்டிங்லேருந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்லேருந்து எனக்கு டைம் கிடைக்கிறப்ப நான் ஒவ்வொரு வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். மாடல் ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில இடையில நான் வந்து உங்களுக்கு இதே போல் நான் அதிகப்படியாக பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த டைலரிங் சேனல் வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்ததே நிறைய பேர் தைக்க முடியாத இருக்கிறவங்கள நம்ம ஊக்கப்படுத்தி தைக்க வைக்கணும், அதுக்காக தான் நான் வந்து தொடங்கினது. அதனால் நான் இடையில இடையில உங்களை நான் உற்சாகப்படுத்திகிட்டே இருக்கேன். நீங்களும் அதிக ப்ளவுஸ் தைங்க, சம்பாதிங்க, சாதிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம். Bye friends.